இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைட் எப்படி எப்படிலாம் மூவ் ஆகும், எப்படி எப்படியெல்லாம் போகும்னு பார்க்கலாம். நைட்டு மட்டும் இருக்கிறதுலே கொஞ்சம் ஸ்பெஷலான பீஸு. ஏன்னா நைட்டு மட்டும் எப்பவுமே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். நைட்டு மட்டும் எப்பவுமே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகும். இப்போ நைட்டு எப்படி போகும்னு பார்க்கலாம். நைட்டு வந்து ரூக் போகிற கட்டத்தில் ரூக் போகிற ரூக் போகிற மாதிரி அப் டவுன் சைடில் போகும். ஆனால் ரூக் போகிற சைடில் ரெண்டு கட்டம் முன்னாடி போயிட்டு ஒன் டூ ரெண்டு கட்டம் முன்னாடி போயிட்டு இந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் திரும்பிடும். இதுதான் நைட்டோடைய ஸ்கொயர். திரும்புகிற ஸ்கொயரில் தான் வைக்கணும். அதாவது மூணு கட்டம் நகரும், ரெண்டு கட்டம் முன்னாடி போயிட்டு மூணாவது கட்டம் திரும்பிடணும். பாருங்கள், ஒன் டூ இந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பிடணும், திரும்பிடு. பாருங்கள், ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு. இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நைட்டு மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமான பீஸு. எல் ஸ்டேப் எல் ஷேப்பில் போகும், அப்படி போகும் இப்படி போகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், வேகமாக பிடிச்சிக்கோங்க. ரூக் போகிற மாதிரி அப் டவுன் சைடில் நாலா பக்கமும் ரெண்டு கட்டம் மட்டும் முன்னாடி போயிட்டு மூணாவது கட்டம் திரும்பிடணும். திரும்புகிற ஸ்கொயரில் திரும்புகிற ஸ்கொயரில் நைட்டை ப்ளேஸ் பண்ணும். இதுதான் ஒன் டூ திரும்பிடு. உங்களுக்கு இப்படி வச்சா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு. இப்போ சைடில் போகிறோம், ஒன் டூ திரும்பிடு. இப்போ கீழே வரோம், ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு. இப்போ நைட்டு மட்டும் என்ன ஆகுனா, நைட்டு மட்டும் முன்னாடி எந்த காயினாக இருந்தாலும் ஜம்ப் பண்ணி போகும். நைட்டு மட்டும் என்ன இதுனா முன்னாடி எந்த காயின் இருந்தாலும் ஜம்ப் பண்ணி போய் கேப்சர் பண்ணும். நைட்டுக்கு மட்டும் தான் ஜம்ப் பண்ணி போகும். பாருங்கள், ஒன் டூ திரும்பிடு, ஜம்ப் பண்ணி போய் கேப்சர் பண்ணும். நைட்டு மட்டும்தான் அப்படி போகும், மீதி எந்த காயினும் போகாது. இப்போ இந்த போர்டை பாருங்கள். இந்த பிளாக் ரூக்கை இந்த நைட்டை வச்சு அட்டாக் பண்ண போகிறோம். அதாவது வெட்டுற மாதிரி வைக்க போகிறோம். பாருங்கள், ஒன் டூ திரும்பிடு. இங்கே நின்னாக்கா அடுத்தது ஒன் டூ திரும்பி இங்கே வெட்டலாம். ஒன் டூ திரும்பிடு. இப்போ திரும்புகிற இடத்துல எந்த காயின் இருந்தாலும் கேப்சர் பண்ணலாம். திரும்புகிற இடம் தான், திரும் திரும்பி நிற்கிற இடம் தான் நைட்டோடைய ஸ்கொயர். ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு. இப்போ புரிஞ்சு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளே பண்ண ப்ளே பண்ண நைட்டு ஈஸியாக வந்துடும். இப்போ போர்டை பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம rook game, bishop game, queen எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் நைட்டு. இன்னும் கொஞ்சம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. நீங்கள் சொல்லிக் கொடுங்க, திரும்ப திரும்ப சொல்லித்தாங்க, ஈஸியாக பிடிச்சிப்பாங்க. நான் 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 சொல்லித்தர மெத்தடில் சொன்னீங்கன்னா இன்னும் ஈஸியாக கற்றுக்குவாங்க. So white to play. One two, இந்த பக்கம் திரும்பினா காயின் இல்லை, இந்த பக்கம் திரும்பினா காயின் இருக்குது, கேப்சர். இப்போ பிளாக் நைட்டு ஒன் டூ, இந்த பக்கம் திரும்பினா காயின் இல்லை, இந்த பக்கம் திரும்பினா காயின் இருக்குது, கேப்சர். பாருங்கள், இந்த கீழே லாஸ்ட் ஸ்கொயரில் இருக்கிற பானை வெட்ட போகிறோம். ஒன் டூ ஜம்ப் பண்ணி திரும்பிடு. இப்போ black to play. One two, அந்த பக்கம் திரும்பினா காயின் இல்லை, கீழே திரும்பினா காயின் இருக்குது, கேப்சர். மேலே போகலாம், இல்லை ஒன் இங்கே ஜம்ப் பண்ணிவிட்டு டூ த்ரீ. பாருங்கள், ஒன் டூ திரும்பிடு. நான் ஜம்ப் பண்ணி அங்கே நிற்க முடியல, அதனால் ஜம்ப் பண்ணி கேப்சர் பண்ணுறேன். ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு, ஒன் டூ திரும்பிடு.
ஒன் டூ திரும்பிடு, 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 ஒன் டூ திரும்பிடு. இந்த பிளாக் நைட்டால் அங்கே அந்த க அந்த கடைசியில் இருக்க ஒரு பானு, அதை தான் கேப்சர் பண்ணணும். இப்போ அங்கே போகணும். ஒன் டூ திரும்பிடு, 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 ஒன் டூ திரும்பிடு. இப்போ பிளாக் பான் தான் எல்லா பீஸையும் கேப்சர் பண்ணி முடிஞ்சு முடிச்சுது. இப்போ பிளாக் வின், பிளாக் நைட் தான் எல்லா பானையும் கேப்சர் பண்ணி முடிச்சுது. இப்போ பிளாக் வின்னு. இப்போ இந்த மாதிரி ப்ளே பண்ணுங்கள். நைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க, ஈஸியாக கற்றுப்பாங்க. இதுக்கு பேர் என்னது? Knight game. Night மட்டும் ஜம்ப் பண்ணி போகும். எதிர எந்த காயின் இருந்தாலும் பரவாயில்ல, நைட்டு மட்டும் ஜம்ப் பண்ணி போயிட்டு ஒன் டூ திரும்பி கேப்சர் பண்ணும். பாருங்கள், எந்த காயின் இருந்தாலும் பாருங்கள், இந்த பிஷப் மேலே ஜம்ப் பண்ணி ஒன் டூ, இந்த பிஷப் மேலே ஜம்ப் பண்ணி ஒன், ரூக் மேலே ஜம்ப் பண்ணி டூ, அப்புறம் இந்த காயினை கேப்சர் பண்ணலாம். சரிங்களா? நைட்டு மட்டும்தான் ஜம்ப் பண்ணி போகும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பிஷப் மேலே ஜம்ப் பண்ணி இந்த பான் மேலே ஜம்ப் பண்ணி இந்த பிளாக் பானை கேப்சர் பண்ணலாம். ஒன் டூ திரும்பிடு. நைட்டு மட்டும்தான் ஜம்ப் பண்ணி போகும், மீதி எந்த காயினும் ஜம்ப் பண்ணாது. knight game பார்த்தோம். இதை விளையாடி பாருங்கள். கொஞ்சம் குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தாங்க, ஈஸியாக பிடிச்சிப்பாங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.